அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, ஐப்பசி 18, நவம்பர் 4 செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை சதுர்த்தசி திதி, ரேவதி நட்சத்திரம் நண்பகல் 12:30 மணி அளவு வரை, அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். வஜ்ரம் நாம யோகம், கரசை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கான விசேஷங்கள் ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைக்கு ஒரு விசேஷமான ஒரு அம்சம், அதாவது செவ்வாய்க்கிழமை. இது பௌமவாரம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பூமின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது பூமி சுதன், பூமி புத்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயரும் கூட செவ்வாய்க்கு இருக்கிறது. அதனால் ஒரு பௌமன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பௌம அப்படின்னா அந்த செவ்வாய்க்கிழமையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த நாளில் அஸ்வினி நட்சத்திரம் வருகின்றது. அதாவது இன்றைய நாளில் 12:30 மணி அளவு வரைக்கும், நண்பகல் நேரம் வரைக்கும் ரேவதி நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்வினி வரும். அப்போ செவ்வாயும் அஸ்வினியும் சேருகிறது. பௌம அஸ்வினி அப்படின்னு சொல்லக்கூடிய பெயராக இதை சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நாள் இன்றைய நாளில் இருக்கிறது. இந்த நாளில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், முதல் விஷயம் வழிபாடு தான். இது போல் ஒரு முக்கியமான நாளில் பூஜைகள் செய்யணும், நிறைய வழிபாடுகள்லாம் செய்து தானங்கள் கொடுக்கணும். பொதுவாக எந்த ஒரு பூஜை பண்ணாலும் அந்த பூஜை முடிந்த பிறகு நம்ம ஒரு தானம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அப்படி செய்யும்போது அந்த பூஜை கம்ப்ளீட் ஆகும். அது ஸ்பெசிஃபிக்காக ஹோமங்கள் செய்யும்போது, யாகங்கள் செய்யும்போது, மிகப்பெரிய யாகங்கள் நடக்கும்போதெல்லாம் தானங்கள் கொடுத்ததை நம்ம புராணங்களில் பார்த்துருப்போம். அப்படியாக நம்ம பூஜைகள், தானங்கள் அப்படின்ற விஷயங்களை செய்யும்போது இந்த நாளினுடைய முழுமையான பலனை அப்படியே எடுத்துக்கொள்ள முடியும். ரெண்டாவது, இந்த நாளில் ரொம்ப காலமாக தீராத பூமி சம்பந்தமான பிரச்சனை, அதை தீர்க்கறதுக்கான முயற்சி செய்யலாம். ரொம்ப காலமாக தீராத கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கான முயற்சியை செய்யலாம். ஒருத்தருக்கு ஒரு வித்தை கைவர பெறணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாளில் அதற்கான வேண்டுதல், வழிபாடு, முயற்சி அதெல்லாம் செய்யலாம். உடல் உபாதை இருக்கிறதுன்னு சொன்னால் எனக்கு நல்ல வைத்தியரை எனக்கு தெரிய வரணும், நல்ல மருத்துவமனை தெரிய வரணும், நோய் குணமாகணும் அப்படின்னு சொல்லி இந்த நாளில் வேண்டிக் கொள்ளலாம். இப்படியாக நிறைய பலன்கள் இந்த நாளில் இருந்து கொண்டு இருக்கிறது. நம்ம எப்பயுமே எந்த ஒரு விரத நாள், பண்டிகை நாள் விசேஷமாக இருந்தாலும் ஜோதிட ரீதியாக அதை தொடர்புபடுத்தி சொல்லுவோம். அதனால் இந்த கிரகம் இப்படி நமக்கு பலம் கொடுக்கும், இந்த கிரகம் சம்பந்தமான தோஷம் போகும், இப்படிப்பட்ட திதி நட்சத்திர கிழமை இதோடு சேருகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறது பழக்கம். அப்படியாக இன்றைய நாள் சொல்லியிருக்கிறோம். இந்த நாள் பௌமாஸ்வினின்னு சொல்லக்கூடிய ஒரு நாளின் மகத்துவ பலனை மேற்சொன்ன விஷயங்களை செய்து நாம் அடையலாம். அதே போல் இந்த நாளின் மகத்துவத்தை நம்ம பெற்று அதனால் பிரச்சனைகளை, மேற்சொன்ன விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது பூமி சம்பந்தமாக நோய் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொள்ள முடியும். அடுத்து இன்றைக்கான நவக்கிரக நிலையை பார்ப்போம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சூரியன் சுக்கிரன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன். மீனராசியில் இருக்கும் சந்திரன் இன்று நண்பகல் 12:30 மணி அளவிலே மேஷராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மகத்தான நாள் இந்த நாள். இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவோ அதையெல்லாம் சிந்தித்து அதுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு அதற்கான முயற்சி செய்தால் பிரச்சனை தீரும். அதே போல் நீங்கள் அடைய வேண்டிய நல்ல பலன்கள், உங்களுடைய இலக்கு, குறிக்கோள், லட்சியம்லாம் என்னென்ன, ஆசை என்னென்ன அப்படின்றதெல்லாம் யோசித்து இப்போ நம்ம முயற்சி பண்ணால் அதில் எது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை பார்த்து அதற்கான முயற்சி செய்யும்போது நல்லது நடக்கும். அதாவது ஒரே நாளில் பிரச்சனையை தீரக்கூடிய யோகமும் இருக்கிறது, நல்லது கிடைக்கக்கூடிய பலனும் இருக்கிறது. அதனால் இது சாதகமான நாள். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு உங்களுடைய குறைகள், கவலைகள் இதெல்லாம் தீரக்கூடிய யோகமானது இருக்கிறது. பரணி நட்சத்திர அன்பர்கள் பிரயாணம் செய்கிறது, இடமாற்றம் செய்கிறது, சொத்து சம்பந்தமான விஷயத்தில் அனுகூல பலன் பெறுவது, இப்படியான பலன் இருக்கிறது. கிருத்திகைக்கு இன்றைய நாளில் அதிர்ஷ்டம் துணையாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு லாப ஆதாய பலனை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. நண்பர்கள் மூலமாக, பெரியவர்கள் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய யோகம். மணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக நல்லது நடக்கும். வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு ஏதோ ஒரு நற்செய்தி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நீங்கள் பண்ணுற பிஸ்னஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு இன்றைக்கு நடக்கப் போகிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெறப்போகிறீர்கள். அதிர்ஷ்டசாலிகளாக உங்களை நீங்கள் நினைக்கும்படியாக கட்டாயம் ஒரு விஷயமானது நடக்கும். இந்த பலன் கட்டாயம் நடக்கும். ஒருவேளை குறைவாக இருக்கலாம். தசாபுக்தியும் சுயஜாதகமும் ஒத்துழைத்தா அதிகமாக கிடைக்கும். ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. எந்த அளவுக்குன்றது தனிப்பட்ட நபருடைய ஜாதகத்துக்கு ஏற்றவாறு கூடும் குறையும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும். உறவினர்கள், நண்பர்கள் உடன் பழகக்கூடியவர்களிடத்தில் ரொம்ப சாந்தமாக சாத்வீகமாக நீங்கள் இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கடன் சம்பந்தமான விஷயங்கள் அதனுடைய கஷ்டத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒரு யோகமானது இருக்கிறது.
மிதுன ராசி அன்பர்களே, மிகச்சிறந்த நற்பலனை நீங்கள் அடைய போகிறீங்க. ராசியாதிபதி புதன் 6ஆம் பாவத்தில் இருக்கார். அந்த வீட்டு அதிபதி செவ்வாயோடையே சேர்ந்து இருக்கார். அதனால் கடன் தேவைன்னாலும் கிடைக்கும், கடன் வாங்கி இருந்தாலும் அடைக்க முடியும். பூர்வ புண்ணிய பலம் இருக்கிறது, லாப ஆதாய பலம் இருக்கிறது. அதனால் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் குரு உச்சமாக இருக்கார். அப்போ பணம் வந்து கடனை அடைக்கவும் முடியும். திருமணம் போன்ற விஷயங்கள், சுயதொழில் வியாபாரம் தொடங்குறதுன்ற முக்கியமான விஷயங்களை கூட உங்களால் செய்ய முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். எந்த வழியில் எந்த வகையில் கிடைக்கும்னா, மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்றவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த வேலையில் உயர்வதற்கு ஒரு வாய்ப்பு தெரிய வரும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ ஒரு விஷயம் உங்களை ஆசை காண்பிக்கும், பேராசையை தூண்டும், அதில் கவனமாக இருக்கணும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வசதிகளை பெருக்கிக் கொள்வீங்க. நீங்கள் நல்ல பலன் அடையும் போது அதில் கொஞ்சம் பிறருக்கும் போய் சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு மனதில் உற்சாகமானது உண்டாகும். நம்பிக்கை, சந்தோஷம் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஏதோ ஒரு குழப்பம், பயம் உங்களுக்கு இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். கடகராசி என்னும்போது மனது வந்து அப்படியே ஒரு கிராஃப் மாதிரி ஏறி இறங்கக்கூடிய ஒரு நிலையானது இருந்து கொண்டிருக்கும். அதில் இன்றைக்கு ஏற்றமான நிலையை நீங்கள் உணர முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இது சாதகமான நாள். உங்களுடைய குடும்பத்தினருக்கு, பெற்றோருக்கு, குறிப்பாக உங்களுடைய தாயாருக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் உங்களால் செய்ய முடியும். தாயாருடைய அன்பு அது வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அவங்களால உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதமானது கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் தெரிகிறது. பூச நட்சத்திர அன்பர்கள் உடன் பிறந்தவர்களோ அல்லது நீங்கள் பழகக்கூடிய பிற நபர்களோ உங்களுக்கு ஏதோ கஷ்டம் கொடுத்திருந்தால் அது இன்றைய நாளில் சரியாகும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பேச்சாற்றலை கொண்டு சாதிக்கப் போகிறீர்கள். இன்றைய நாளில் உங்களுடைய வாக்கு சாதுரியம், சமயோசிதமாக நீங்கள் நடந்து கொள்வது, அதனால் வெற்றி ஜெயம் ஏற்பட போகிறது. சிம்மராசி அன்பர்களே, இன்று நண்பகல் 12:30 மணி அளவில் உங்களுடைய சந்திராஷ்டமம் முடிவுக்கு வருகிறது. 8ல் சந்திரன் இருக்கும்போது சனியுடைய தொடர்பு, 9ஆம் இடத்துக்கு சந்திரன் வரும்போது செவ்வாயுடைய வீடுன்றதுனால செவ்வாய் தொடர்பு. அப்போ சனியுடைய தொடர்புலேருந்து செவ்வாயுடைய தொடர்பு வரும்போது மந்தமாக இருக்கக்கூடியவர் வந்து ஒரு உற்சாகமாக வேகமாக செயல்படுறதுக்கு சமமாக அதை பார்க்கலாம். அதனால் இந்த நண்பகல் வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப டல்லாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து எதுலேயும் பிடிப்பு இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் பிற்பகல் நேரத்திலிருந்து நல்ல பலன் அடைய போகிறீங்க அப்படின்றது அர்த்தம். அதாவது அது ஒர்க் பண்ணுச்சுன்னா இதுவும் ஒர்க் பண்ணும். அப்போ நீங்கள் முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் சொல்லுவாங்களே, அப்படியாக காலையிலேருந்து என்ன நடக்குதோ அப்படியே ஆப்போசிட்டாக சாயந்தரம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ காலையிலேருந்து நல்லது ஒரு வேளை நடந்துட்டு இருந்ததுன்னா சாயந்தரம் அது அதிகமாகும். அப்படி நல்லது நடக்கக்கூடியவர்கள் கவலைப்பட வேண்டாம். மக நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், அப்போ நல்லது நடக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்தி கொள்வீங்க.
இன்றைய நாளில் இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து கொஞ்சம் வளர்வதற்கு உயர்வதற்கு தோதான விஷயங்கள் நடக்கும். அதாவது சேர்த்து வைக்கணும், முதலீடு செய்யணும், ஆபரணம் வாங்கணும் அப்படின்னு எண்ணெல்லாம் ஏற்படும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான நல்ல பலன் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் நண்பகல் நேரத்திற்கு பிறகு, அது வரைக்கும் நிதானமாக இருக்கணும். பெரிய தவறுகளை செய்துவிடக்கூடாது. பெரிய மனிதர்கள், முக்கியஸ்தர்கள் அவர்கள் வந்து இருக்கக்கூடிய இடத்துல இருந்தால் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் தவறு பண்ணால் முதல்ல அவங்க கண்ணில் தான் படும். அதனால் இன்னைக்கு கவனமாக இருங்க. கன்னிராசி அன்பர்களே, இன்று நண்பகல் 12:30 மணி அளவில் இருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கப் போகிறது. 8ஆம் இடத்திற்கு சந்திரன் வருவார். வரும்போது கேதுவுடைய நட்சத்திரத்துக்குள்ளே தான் அவர் வந்து வருவார். அதனால் இன்றைக்கு தேவையில்லாத செலவுகளை வந்து நீங்கள் செய்யக்கூடாது. செலவு மட்டும் செய்யக்கூடாதுன்னா ஓகே ரைட், அப்போ கவனமாக இருக்கலாம், அது வந்து வந்துடும். அதே போல் பேச்சு தேவையில்லாமல் ஒரு வார்த்தை கூட உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் நீங்கள் பேசிவிடக்கூடாது, கமிட்மெண்ட் தரக்கூடாது, தேவையில்லாத அரட்டை அடிக்கக்கூடாது. இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்தால் போதுமானது. அதாவது உங்களுடைய பேச்சோ உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணமோ ரெண்டும் ஒன்று தான். செலவு பண்ணுறீங்கன்னு சொன்னால் நல்ல செலவாக இருந்தால் பிரயோஜனம், அதே போல் பேசுகிறது நல்ல பேச்சாக இருந்தால் பிரயோஜனம், இல்லைன்னு சொன்னால் அதனால் பிரச்சனை. இதில் கவனமாக இருந்தால் போதுமானது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நடந்து கொள்ளும்போது நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். அப்போ பெரியவர்கள்னால் எப்படி எடுத்துக்கிறதுனா, இப்போ வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு டீம் லீடர் இருப்பார், மேனேஜர் இருப்பார், ஹெச்ஆர் இருப்பார். அவர் வந்து என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது. தெளிவாக இருக்க முயற்சி பண்ணணும். எப்படி தெளிவாக இருக்கிறதுன்னு சொன்னால், காலையில் எந்திரிச்சோன்னே விநாயகர் பெருமானை வழிபடுங்க. அதன் பிறகு வந்து நீங்கள் எதை செஞ்சாலும் ஒரு பிள்ளையார் சொல்லி போடுவோம், ஒரு ஸ்வஸ்திக் போடுவோம் இல்லையா, அதை போல் பிள்ளையாருடைய துணையை கொண்டு அதை செய்கிறதா நினச்சிக்காங்க. அப்போ எல்லாம் கூடி வரும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல பலனை அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அது எல்லாமே வந்து உங்கள் மூலமாக கிடைக்கும். பிறரை எதிர்பார்க்கிறத தவிர்த்துடுங்க இன்றைய நாள் மட்டும். துளாராசி அன்பர்களே, மிகச்சிறந்த நற்பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் தெரிகிறது. திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்குது. அதாவது வந்து மங்கள காரியங்கள், எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் இப்போது உங்களுக்கு தொடர்பில் இருக்குன்னு சொன்னால் அதை பற்றி நீங்கள் பேசலாம். சுபகாரியத்திற்கு அழைப்பு வந்திருக்கு, போய் கலந்துப்பீங்க. வீட்டில் சுபகாரியம் தொடங்கணும்னா எல்லாரும் பேசினா எல்லாரும் ஒருமித்த கருத்தை எடுத்துக்க முடியும். அது சம்பந்தமாக பொருளை திரட்ட முடியும். அப்படியாக இன்றைய நாளில் நல்ல விஷயங்களுக்குள்ளேயே நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய செலவும் பணமும் கூட நல்ல விஷயத்திற்காகவே செய்யப்படக்கூடியதாக இருக்கும். நல்லவர்கள் தான் வந்து அறிமுகமாவாங்க. அப்படியாக நல்ல தொடர்பு இன்றைய நாளில் இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான நல்ல பலன் இருக்கும். எதிரியும் நண்பராகக்கூடிய யோகத்தை இன்றைய நாளில் பெறுகிறீர்கள். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும். ஆடம்பரம், உல்லாசம், கேளிக்கை போன்ற விஷயங்களை முடிந்த அளவிற்கு இன்றைக்கு தவிர்க்கிறது, ரொம்ப எளிமையாக இருக்க முயற்சிக்கிறது நல்லது.
விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளின் பணமானது நல்ல விஷயத்திற்கு செலவு செய்யப்படக்கூடியதாக இருக்கிறது. ஏதாவது ஒரு தர்ம காரியம் செய்கிறது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை நீங்கள் அடைய போகிறீங்க. குறிப்பாக ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும். எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல ஆரோக்கியமாக இருக்கேன். இப்படியே எதிர்காலத்திலும் இருக்கிறதுக்கு ஆகார நியமம், உடற்பயிற்சி இதெல்லாம் தேவைப்படுகிறது அப்படின்ற மாதிரி இன்றைய நாளில் சிந்திக்க முடியும். ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதற்கான வைத்தியம், பத்தியம் போன்ற விஷயங்கள்லாம் உறுதியாக கடைபிடிக்க முடியும். அப்படியாக ஆரோக்கியம் சம்பந்தமான அம்சமானது உங்களுக்கு ஏற்படுகிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான நல்ல பலனை அடைவீங்க. இன்றைக்கு உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல், உங்களுடைய பொருள் அனைத்தும் நல்ல வழியில் நல்லதற்காக நடத்தப்படும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் விட்டு பிடிக்கணும், விட்டு கொடுக்கணும், நிதானமாக இருக்கணும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் ராசியாதிபதி தற்காலிகமாக அதிசாரத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார் இல்லையா, அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஒன்று, அந்த குருவுடைய ஒரு பார்வையானது நண்பகல் நேரம் வரைக்கும் சந்திரனுக்கு கிடைக்கிறது. அதன் பிறகு சந்திரன் ஐந்தாம் பாவத்திற்கு வருகின்றார். கேதுவுடைய தொடர்பு கிடைக்கிறது. அதனால் பொருள் கிடைக்கும், அதன் பிறகு அருள் கிடைக்கும். அருளும் பொருளும் ஒரு சேர கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. அதாவது ரெண்டும் ஒரு சேருன்னா பகல் வரைக்கும் ஒன்று, அதன் பிறகு ஒன்று, அப்படியாக எடுத்துக்கலாம். ரெண்டுமே இன்றைய நாளில் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. மூல நட்சத்திர நண்பர்களுக்கு நினைத்த காரியம் நடந்தேறப் போகிறது. அதற்கு தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நல்ல கௌரவ பதவி, அந்தஸ்து, பெயர், புகழ், அங்கீகாரம் இதையெல்லாம் பெற போறீங்க. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு திருமண யோகம் கூடி வருகிறது. மனமானவர்களாக இருந்தால் பிள்ளைகளுக்கு திருமண யோகமானது கிடைக்கும். சின்ன பிள்ளைகளாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதே விஷயம் உங்களுக்கு சொத்து வாங்குறதா மாறி வரும். அப்படியாக இன்றைக்கு நல்லது நடக்கப் போகிறது. மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மன நிறைவு, சந்தோஷம், நிம்மதி இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நாளாக இருக்கிறது. சில நாளில் பண வரவுக்கான முயற்சி சொல்லுவோம், சில நாளில் பிறருக்காக பாடுபடுங்க, தர்மம் பண்ணுங்க சொல்லுவோம். அப்படி இன்றைய நாளில் உங்கள் மன அமைதிக்கான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. எப்படி இந்த பலன் வரும்? ஏழாம் பாவத்தில் குரு உச்சமாக இருந்து ராசியை பார்க்குறாரு. அப்போது நல்லவங்களை பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு புக்கு படிக்கிறீங்கன்னா நல்ல புக்காக கிடைக்கும் உங்களுக்கு. லைப்ரரியில் போய் ரேண்டமாக ஒரு புக்கை எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல புக்காக இருக்கும். அதுபோல் ஒரு சேனல் மாற்றுறீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷம் நிறுத்தும் போது அதுலேருந்து நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல் நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா நல்ல விஷயத்தில் நிறுத்துவீங்க. அப்படியாக எதிர்பாராத விதமாக கூட உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்லவர்களுடைய தொடர்பு கிடைக்கும், நல்ல செலவு, நல்லபடியாக பொழுத போக்குறது அப்படின்ற பலனானது இன்றைய நாளில் ஏற்படுகிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை இன்றைய நாள் அடைய போகிறீங்க. குறிப்பாக இந்த நாள் பெரியவர்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக முடியும். உங்களுடைய முதலாளிக்கு பிடித்த தொழிலாளியாக நீங்கள் இருக்கலாம். அப்பாவுக்கு பிடித்த பிள்ளையாக இன்றைய நாளில் இருக்கலாம். திருவோண நட்சத்திர அன்பர்கள் முடிந்த அளவிற்கு நிதான போக்கை கடைபிடிக்கணும். எந்த ஒரு நபரிடத்திலும் நல்ல குணம் கட்டாயம் இருக்கும். அது வெளிப்படுவதற்கு அல்லது அதை தெரிந்து கொள்வதற்கு கால அவகாசம் பிடிக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்கிறது. அதுவும் கூட பிறருடைய துணை மூலமாக இன்றைக்கு உங்களுக்கு தெரிய வரும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் இன்றைய நாளின் என்ன பணிகள்லாம் செய்யணும்னு திட்டமிட்டீர்களோ அதையெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. காரிய ஜெயம் உண்டாக போகிறது. வழக்கமாக ஒரு வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு 1 மணி நேரம் ஆகும்னா இன்றைக்கு நீங்கள் அரை மணி நேரத்தில் கூட செய்ய முடியும். ஏன்னா கவனச்சிதறல் இருக்காது. செய்யக்கூடிய செயலில் மனசு லயிக்கும். அது செய்கிறதுக்கான நம்பிக்கை இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், எல்லாம் கூடி வரும். அதனால் இன்றைய நாள் சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கிறது, உங்கள் வேலையெல்லாம் செஞ்சு முடித்து மற்றவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறது, அல்லது வேலையெல்லாம் செஞ்சு முடித்து நீங்கள் மாலை நேரத்தில் குடும்ப நபர்களோடு வெளியில் போகிறது, கோயிலுக்கு போகிறது, அப்படியெல்லாம் கூட பிளான் பண்ண முடியும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் வந்து சேரும். தடைப்பட்ட காரியம் நடந்தேறும். சதய நட்சத்திர அன்பர்கள் தேக ஆரோக்கியத்தில் ஏதாவது குறை, பிரச்சனை, உடல் உபாதை, நோய் நொடி இருந்தால் அதற்கான தீர்வு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பண விஷயங்களில் நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் பிரிந்து போனவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு யோகத்தை பெறுகிறீர்கள். கணவன் மனைவி சண்டை சச்சரவு பிரிந்திருக்கிறீங்கன்னா ஒன்று சேர்றதுக்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம். ஒரு வேலை செய்கிற இடத்துல பிடிக்காமல் கோபிச்சுட்டு வந்துட்டீங்க, வேலையை விட போகிறன்ற முடிவு எடுத்திருக்கீங்க. ஆனால் அங்கேருந்து உங்களை வர சொல்கிறாங்க பேசுகிறதுக்குன்னா போய் பேசும்போது சுமூகமாக எல்லாம் சரியாக போயிடும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதை முடிவுக்கு கொண்டு வரலான்னா எல்லோரும் உட்காந்து பேசும்போது இல்லை இதை கொஞ்ச நாள் செஞ்சு பார்க்கலான்ற முடிவுக்கு வருவீங்க. இப்படியான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய அறிவுனாலையும் அனுபவத்தினாலையும் பலன் கிடைக்க பெறுவீர்கள். ஆனால் எவ்வளவு நிதானமாக இருக்கீங்களோ அவ்வளவு உங்களுக்கு நல்லது. ரேவதி நட்சத்திரம் நண்பகல் வரைக்கும் இருக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். அதனால் காலை நேரத்தில் வழிபாடு, பெரியவர்களுடைய ஆசி, தர்மம் இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு பௌர்ணமி, ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனால் அன்னாபிஷேகம் சொல்லக்கூடிய ஒரு விசேஷம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.